கடந்த ஒரு 50 வருஷம்னு சொல்லலாம், நாங்கள்லாம் இங்கே இந்த ஒசூர் பகுதிக்கு வராதுக்கு முன்னால் ரெண்டு ஆசிரியர்கள் வந்து நம்ம இந்த பகுதியில், குறிப்பாக ஒசூர், ராயக்கோட்டை, இதில் ரெண்டு வாத்தியாருங்க தான் ராமகிருஷ்ணர், விவேகானந்தர், சாரதாம்மா பற்றியான செய்திகளை மாணவர்கள் மத்தியில், குழந்தைகள் மத்தியிலலாம் ஒரு பாடம் சொல்லிக் கொடுக்கும்போதே அதை வழக்கத்தில் கொண்டு வந்தது ஒருத்தர் தான் நம்ம வாத்தியார் ரத்னகுமார். அவர் நிறைய மாணவர்கள் மத்தியில் அந்த செய்தியை கொண்டு போயிருக்கார். நாங்கள்லாம் வராதுக்கு முந்தே இந்த பகுதிக்கு ஓசூருக்கு இந்த பணிகள்லாம் தொடங்காததுக்கு முன்னாலே இன்னொருத்தர் வந்து ஓசூரில் வந்து சிவராமகிருஷ்ண சர்மான்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார். அவருடைய பிரசங்கம் நல்லா ரீச் ஆச்சு.
தமிழ், தெலுங்கு, கன்னடா,
தெலுங்கு, கன்னடா, இங்கிலீஷ், ஹிந்தி எல்லாத்துலேயும் போச்சு. எல்லா கிராமத்திற்கும் அந்த திருமூவர் பற்றியான செய்திகள் கதை வடிவத்தில், சொல் வடிவத்தில் கொண்டு போனாங்க.
தவறிட்டாங்க.
இதெல்லாம் தொடக்க கால நிகழ்ச்சிகள். இது எப்படி சொல்லனா, அதுக்கப்புறம் இந்த பகுதிகளில் நாங்கள் பயணம் பண்ணி திருமூவரை கொண்டு போகலாம், ஏதாவது ரத யாத்திரை போகும்போது போகலான்னு பார்த்து ஏற்கனவே அங்கே போய் உட்காந்துருப்பாங்க அவங்க எல்லாம். அது இவங்க இந்த வாத்தியார் பார் கொண்டு போனது. அதே போல் அந்த பகுதியில் எடுத்துட்டோம்னா பாகலூர் இதிலெல்லாம் எடுத்துட்டால் கூட அற்புதமான வாத்தியார்கள். அங்கே வந்து ஒரு அன்னையப்பான ஒரு தெலுங்கு வாத்தியார். இந்த மாதிரி தளி பக்கத்தில், தேனிக்கோட்டை பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த கர்நாடகாவுடைய அந்த கல்ச்சர் அது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நம்ம ஓசூர் பகுதியில் அப்படியே ராயக்கோட்டை வர அப்படியே மிதந்து நிற்கும் அது. ஆக இதில் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற தமிழ்நாட்டு பகுதிக்கும் நம்முடைய இந்த ராயக்கோட்டை தாண்டிய ஓசூர் இந்த பகுதிக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசம் உண்டு. இந்த மண் வந்து ரொம்ப கர்நாடகா மாதிரியே இருக்கும். அதனால் இதில் வந்து நாம் வந்து தயவு ரொம்ப அழகாக நம்ம வேலை செய்யலாம். அதனால் இதுக்கெல்லாம் வழிவகைகள் இவங்கெல்லாம் பண்ணி வச்சுருந்ததுனால நாங்கள்லாம் வந்து இங்கே சில வேலைகள்லாம் பண்ண முடிஞ்சுது. ஏற்கனவே இவங்க நல்லா ஒரு நிலத்தை உழுது போட்டு ரெடியாக வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து விதையை போட்டோம், முளைச்சிருச்சு எல்லாம். அந்தளவுக்கு கஷ்டப்பட்டு மண்ணில் இங்கே ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க எல்லா பகுதியிலும்.
ஓம் நமோ பகவதே ஸ்ரீராமகிருஷ்ணாய தே நமஹ. ஓம் ஸ்ரீ அன்னை திருவடிகளுக்கும் சுவாமிஜி மகாராஜுடைய திருவடிகளுக்கும் அதே போல திருமூவருடைய திருவழியிலே எழுந்தருளி இருக்கிற நம்முடைய ஸ்ரீ ராமகிருஷ்ண மடம் நாட்றம்பள்ளி மடத்தினுடைய தலைவர் சாமிஜி அவர்களுக்கும், அதே போல செங்கம் சுவாமிஜி அவர்களுக்கும், தமிழ்நாடு எங்கும் இளைஞர்களிடையே மாணவர்களிடையே திருமூவருடைய அருள் அமுதத்தை எடுத்து சென்று பல ஆண்டுகளாக மாணவருடைய மனதிலே பசுமரத்தாணி போல அந்த அமுத மொழிகளையும் பகவான் கூறிய அருளுரைகளையும் எடுத்து விதைத்துக் கொண்டிருக்கிற நம்முடைய செங்கம் திரு பாண்டுரங்கா ஐயா அவர்களுக்கும், நம்முடைய மத்திகிரி திரு ராஜகோபால் ஐயா அவர்களுக்கும், நம்முடைய திரு கௌதமன்ஜி அவர்களுக்கும், இதே நேரத்திலே 97 சுவாமி விவேகானந்தர் இளைஞர் நற்பணி மன்றம் என ஆரம்பித்தோம். ராஜேந்திரன், நாகராஜ் இவர்களெல்லாம் சேர்ந்து ஆரம்பித்து நம்முடைய லிங்கனம்பட்டியிலே போர்டு வச்சோம். அப்பப்போ சேவை பண்ணிட்டு வந்தோம். அது இடையிலே இடையிலே நம்முடைய திரு கௌதமன்ஜி சொன்னது போல இன்று விதைத்து இங்கே இந்த இடத்திலே திரு ராஜகோபாலன் ஐயா அவர்கள் மூலமாக இங்கே மாணவர்களுக்கு வகுப்பு நடத்த வேண்டும், பெண்களுக்கு தையல் கற்றுக் கொடுத்து அவருடைய வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும் என பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் அவருடைய உள்ளத்திலே இருந்து எழுந்தருளி நமக்கெல்லாம் இன்று வழிகாட்டி இருக்கிறார்கள். அதற்கு மேலாக அது இந்த இடத்திலே அமர்ந்திருக்கிறது என்றால் அது கொடுத்து வச்சது ராஜேந்திரனுக்கு தான். அமுதமொழிகள் அது கொடுக்கறதுக்காக தான் வச்சிருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒரு 2 அமுத மொழிகளாவது நீங்க ஒரு 4-5 பேர், நாகராஜன், நீங்க எங்க டாக்டர் வரவே இல்லை போல இருக்கு, வருவார், பின்னாடி வருவார் அவரு, கொஞ்சம் 4-5 பேர் சும்மா கொஞ்ச நேரம் வாங்க. அதுக்காக 6 மணிக்கே வரணும் இல்லை, விவசாயம் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு 8 மணிக்காவது வந்து அமுத மொழிக்கு ஒரு 4 படிச்சு உங்க வீட்டு குழந்தைங்களை அப்படியே கையோட அழைச்சிட்டு வந்துருங்க. ஏன்னா அவங்களும் கேட்கணும். அந்த அமுத மொழிகள்ல பகவான் ராமகிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்கிறார், அதன்படி அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை எதிர்காலம் நல்லா இருக்கும். அது இன்னைக்கு நல்ல நாள். இந்த நல்ல நாளிலே நம்முடைய நாட்றம்பள்ளி சுவாமிஜி, செங்கம் சுவாமிஜி, நம்முடைய பாண்டுரங்கன் ஐயா, ராஜகோபாலன் ஐயா, கௌதமன்ஜி எல்லாம் வந்துட்டு ஆரம்பிச்சிருக்காங்கன்னா அந்த பேரே பாருங்க, அந்த பேரிலே ஒரு ஈர்ப்பு விசை.
அந்த ஈர்ப்பு விசையெல்லாம் உங்களுக்கு அந்த அனுகிரகம் கிடைக்கும். சும்மா இல்லை பேர் வைக்கிறது. எதிர்காலத்திலே குழந்தைக்கு பேர் வைக்கிறான்னா சாகும்போதாவது அந்த நாமத்தை கேட்டு விடுவான்றதுக்காக குழந்தைகளுக்கு ராமா லக்ஷ்மணா கோவிந்தா கோபாலா அப்படின்னு வைக்கிறது. அதுபோல இன்னைக்கு இந்த இடத்துல பகவான் எழுந்தருளி இருக்கிறார். அது ராஜேந்திரனுக்கு புண்ணியம், அவருடைய குடும்பத்தினருக்கு புண்ணியம், அதே போல அவருடைய பிள்ளை குட்டிகளுக்கு புண்ணியம், அவருடைய உற்றாரோருக்கு புண்ணியம். ஆனால் நாங்கள் அந்த புண்ணியத்தில் கொஞ்சம் சேர்ந்துக்கிறோம்.
வாழ்த்துரை.
இந்த ட்ரஸ்ட்டு மேலும் மேலும் டெவலப் பண்ணணும்னா நம்ம அனைவரும் ஒரு கை கொடுக்கணும். அதுபோல கை கொடுப்பதற்காக நாம் எல்லாம் விளைய வேண்டும். அதனால விரைவில் அந்த ட்ரஸ்ட்டுக்குரிய ஃபார்ம்லாம் ரெடி ஆயிடுத்து. அந்த ஏதோ சில குறைபாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நாகராஜன் எனக்கு அமைச்சிருந்தார், பார்த்தேன். அந்த குறைகளை நிவர்த்தி செய்து அது இந்த ட்ரஸ்ட் இப்போ இன்னைக்கு ஓப்பன் ஆகிறது முன்னாடியே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடுப்பா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது முடியல. ஆனால் நாளை திங்கட்கிழமை, நாளை மறுநாள் 3 நாளைக்குள்ளார கொஞ்சம் ராஜகோபால் ஐயாவும் கௌதமன் ஐயெல்லாம் சேர்ந்து அதை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய பெரியவர்கள் அந்த ட்ரஸ்ட் மேலும் மேலும் வளர்ச்சி அடைவதற்காக ஒரு நல்ல ஒரு ஊக்கத்தொகை கொடுப்பார்கள். அதனால நான் சொல்கிறேன்றது பெருமையாரும் நினைக்க வேண்டாம். இது நான் செய்யக்கூடிய சேவைகள் பகவானுக்கு. எனவே நீங்கள் ட்ரஸ்ட் பண்ணி அக்கௌண்ட் நம்பர்ஸ் கொடுத்தீங்கன்னா ஒரு 5000 ரூபாய் முதல்ல நான் உங்களுக்கு ட்ரஸ்ட்டுக்கு அனுப்புகிறேன்.
வரும்போது மடத்துல போய் சுத்திட்டு வருவேன். சின்ன வயசுல இருந்தே கொஞ்சம் அந்த விவேகானந்தரோட நாட்டம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. அது முக்கியமா அதாவது இந்த கிராமத்துல இன்னைக்கு வந்து அதாவது ஆரம்பிக்கப்பட்ட இந்த புனிதமான ஒரு பணியானது ஒரு சாதாரணமான விஷயம் இல்லை. ஏன்னா அதாவது கல்வி தானம் இன்னைக்கு வந்து நம்ம ஆரம்பிக்கிறதே பார்த்தோம் சொன்னா கல்வி கொடுக்கறது தான். குழந்தைகளுக்கு மாலை நேரத்துல வந்து வகுப்புகள் வந்து எடுக்கணும்ன்றது. அப்போ ஒரு காலத்துல சொல்லுவாங்க எல்லா தானங்களை விட சிறந்தது அன்னதானம். ஆனா இப்ப இருக்கிற ஒரு காலகட்டத்துல அதை விட சிறந்தது கல்வி தானம். ஏன்னா ஒருத்தருக்கு வந்து கல்வி வந்து கொடுத்துட்டாலே எல்லாத்தையும் வந்து வாழ்க்கையில அவங்களே வந்து தேடிக்கிறாங்க.
இந்த கோணம்பட்டி கிராமத்தில் இந்த சேவை சங்கம் தொடங்கி ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்பு நம் அனைவரும் ஒன்று கூடி இந்த சங்கத்தை துவக்கி வைத்தோம். அதே போல இந்த சேவை சங்கம் துவக்கி நம்ம லிங்கனப்பட்டி பஸ் ஸ்டாப்பில் பெரிய ஒரு பேனரு கட்டவுட்டை வச்சிருந்தோம். நாமெல்லாம் ஒரு 20 வருஷம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். 20 வருஷத்துக்கு முன்னே இந்த மாதிரி செயல்பாட்டு ரொம்ப வேகமாக இருந்தது. ஆனால் அப்போ காலகட்டமும் இப்படிதான் இருக்குது, இப்போ காலகட்டமும் அப்படிதான் இருக்குது. ஆனால் எதுக்கு பிரேக் ஆச்சு, என்ன பிரேக் ஆச்சுன்னு ஒன்றுமே புரியல. அதனால இந்த கோணம்பட்டி இங்கே கூடியிருக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் நமது இளைஞர் சமுதாயம் மக்களுக்கும் போது சார் சொன்னார், ஒரு 20 வருஷத்துக்கு முன்னே அந்த சார் தான் சொன்னார். லாஸ்ட்டில் நம்ம ரத்னகுமார் சார் தான் நாங்கள் படிக்கும்போது கூட சொல்லுவார். என்னென்னா சென்டரில் இடையில இடையில வந்து உண்மையாக சொன்னார். ஒரு சார் சொன்ன மாதிரி தான் இடையில இடையில சுவாமி விவேகானந்தரை பற்றி அவர் சொல்லுவாருங்க. அப்படியே எங்களுக்கு ஞாபகம் இருந்து அப்போது இது இப்படியே வளர்த்தோம். அதனால இதே போல் மேலும் மேலும் நம்ம ஊரை வந்து இன்னும் மேம்படுத்தணும்னு வேண்டி இறைவனர்களை வேண்டி விடைபெறுகிறேன்.
அந்த வழி காட்டுதலை இங்கு வருகின்ற சுவாமிஜி அவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் பொதுமக்கள் எல்லாரும் அனைவரும் வழிகாட்டியாக இருந்து இதை தொடர்ந்து செய்து இந்த மாணவ செல்வங்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டியாக இருந்து அந்த அருட்பெரும் சக்தியை மீண்டும் மலர செய்து நாம் எல்லாம் அனைவரும் ஒன்று கூடி எல்லாம் வல்ல அந்த அருட்பெரும் சக்தியை அடிமையாகி அந்த அந்த ஐக்கிய அந்த அருட்பெரும் சக்தியின் உள்ள ஐக்கியமாகி.
இடைவெளிகளை கூறினார்கள். ரத்னகுமார் ஐயா அவர்களை கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன்பு ஆசிரியர்களின் கூட்டத்தில் சந்தித்திருக்கிறேன். ஐயாவுக்கு ஞாபகம் இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல. அதை தொடர்ந்து 2 மாநாட்டுகளுக்கான ஏற்பாடுகள்லையும் ஐயாவை சந்திச்சிருக்கிறோம். இங்கே இந்த ராயக்கோட்டை பற்றி பேசும்போது ஐயாவுடைய நினைவு வரும். அப்புறம் திரும்பவும் இன்னைக்கு அதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. குருதேவரனுடைய அந்த இணைப்பு என்பது நம்ம சொல்வதற்கு நம்ம கணக்கிடவே முடியாது, அதை நம்ம நினைச்சும் பார்க்க முடியாது. அந்த திருவிளையாடலுக்கு இதுவும் ஒரு உதாரணம். இத்தகைய தருணத்தில் திருமூவரனுடைய அருளால இங்க ஒரு அமைப்பு வந்திருக்கு. இதனை சரியாக பயன்படுத்தி கொண்டு தினசரி நம்ம பிரார்த்தனை செய்தாலே போதும், குருதேவர் அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம எல்லாம் எடுத்துச் செல்வார். அதற்கு நாங்களும் ஒரு உதாரணம். குருதேவர் எங்களையும் அழைத்துச் செல்வதை நாங்கள் உணர்கிறோம். நீங்களும் அதனை விரைவில் உணர்வீர்கள். அதற்கு திருமூலரையே பிரார்த்தனை செய்து விடைபெறுகிறேன். நன்றி.
அது மீண்டும் துளிர் விட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு ஒரு சுவாமிஜி மீண்டும் காரணம். அது யாருன்னு கேட்டால் நாட்றம்பள்ளி ராமகிருஷ்ண மடத்தின் தலைவர் வணக்கத்திற்குரிய சுவாமி சமாகிதானந்தஜி அவர்கள். அவர்கள் தமிழ்.
விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. எல்லாரும் இவ்வளோ நேரம் பேசும் சாமிஜி. நாங்கள் சங்கம் 20 வருஷம் ஆயிடுச்சு, 25 வருஷம் ஆயிடுச்சு, 30 வருஷம் ஆயிடுச்சு சொல்கிறோம். ஒரு மரத்தை நடும்போது ஒரு நாள் நட்டு தண்ணி ஊற்றிட்டா காய் விடுமா? விடாது. அது பாதுகாக்கணும். பாதுகாக்க நாங்கள் தவறிட்டோம். மாதந்தோறும் கூட்டம், வாரத்திற்கு ஒரு நாள் கூட்டம் போடலாம்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கிறோம்.
அப்படியெல்லாம் போட்டு போட்டு எல்லாரையும் ஒன்றிணைக்கணும். அதான் எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்கணும்.
ஒன்றிணைச்சு எங்க கேட்டு யார் சின்னவங்களோ பெரியவங்களோ அவங்களால முடிஞ்ச கருத்துக்களை சொல்லும் போது நாம் பகிர்ந்து கொண்டு அதுக்கு ஆறுதல் சொல்லி எங்களால் முடிஞ்சதும் அவங்களால முடிஞ்சதை சொல்லி எது நல்லது அதை எடுத்துக்கொண்டு எங்கள் மன்றத்தை மேலும் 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 வளர அளவுக்கு நாங்கள் செயல்படுத்தலாம்னு சொல்லி இருக்கிறோம்.